வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் 25ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கை வரலாற்றிலே பல்வேறு மாற்றங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. முதல் தடவையாக குடும்ப ஆட்சி அல்லாமல் ஒருவர் பிரதமராக இருக்கிறார், அதே நேரத்திலே ஜனாதிபதியும் ஆகியிருக்கிறார். அடிப்படை உறுப்பினராக இருந்து வளர்ச்சியடைந்து இப்பொழுது ஜனாதிபதி ஆகியிருக்கிறார். அதே நேரத்திலே இடதுசாரி கொள்கையுடையவர் என சொல்லப்படுகிறது. எனவே அது சார்ந்த விடயங்கள் நேற்றைய தினம் மிக விரிவாக பார்த்திருக்கின்றோம். இன்றைய தினம் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்களில் பல விடயங்களை அவதானிக்க முடிகிறது. அமைச்சரவை மாற்றங்கள் பிரதானமாக மாறியிருக்கிறது. குறிப்பாக அதிகளவானவர்கள் அமைச்சு பதவிகளிலே இப்பொழுது இருக்கக்கூடியவர்களை பார்ப்போமாக இருந்தால் முதல் தடவையாக அமைச்சர்களாக இருந்தவர்களாகவும் இருக்கிறார்கள். அதே நேரத்திலே அமைச்சருடைய செயலாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களும் தகுதி வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அதே நேரத்திலே பல்வேறு கட்டளைகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டிலே இருக்கக்கூடிய குறிப்பாக நாட்டின் வீழ்ச்சிக்கு காரணமானவர்கள் என இருக்கக்கூடியவர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்திலே ஆளுநர்கள் பதவி விலகி இருக்கிறார்கள். பதவி விலகி இருக்கக்கூடிய ஆளுநர்களுடைய இடத்துக்கு புதிய ஆளுநர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். எனவே இது சார்ந்த விடயங்களும் இன்றைய தினம் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக தமிழர் பகுதியிலே அரசு அதிபராக இருந்து மக்கள் மனங்களிலே இடம் பிடித்திருக்கக்கூடிய ஒருவருக்கு இந்த ஆளுநர் பதவி கிடைக்கப் போவதானது மிக சிறந்த விடயமாக பார்க்கப்படுகிறது. அது யார் என்று நாங்கள் இன்றைய பத்திரிகைகளிலே விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்தில் விஜித ஹேரத் தொடர்பான விடயங்கள், அவர் வெளிநாட்டு விடயங்களுக்காக வெளிவிவகார அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தொடர்பாகவும் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் பல மாகாணங்களிலும் நிர்வாக மாற்றங்கள் இடம்பெறப் போகிறது. அந்த விடயங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேசிய பட்டியல் ஊடாகவே கடந்த பாராளுமன்றத்திலே பிரதமராகி பின்னர் ஜனாதிபதி ஆகியிருந்தார். இனிவர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே அவர் போட்டியிட மாட்டார் என சொல்லப்படுகிறது. இருப்பினும் தேசிய பட்டியலூடாக தேவையான நேரத்திலே அவர் பாராளுமன்றம் பெற வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் நேற்று நள்ளிரவுடன் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டிருக்கிறது. நவம்பர் 14ஆம் தேதி தேர்தல் என தேதியிடப்பட்டிருக்கிறது. இந்த விடயம் உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அதாவது நேற்று நள்ளிரவுடன் நாடாளுமன்றம் கலைப்பு, நவம்பர் 14 தேர்தல். ஸ்ரீலங்கா நாடாளுமன்றம் நேற்றிரவு ஜனாதிபதி அனுரவால் கலைக்கப்பட்டுள்ளதாக வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதன்படி பொது தேர்தல் நவம்பர் 14ஆம் தேதி நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக நேற்று முன்தினம் ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற அனுரகுமார திசாநாயக்க நேற்றைய தினம் பிரதமரை நியமித்ததுடன் அமைச்சர்களின் நியமனங்களையும் வழங்கியிருந்தார். இதையடுத்து நேற்றைய தினம் அவரால் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
இன்றைய தினம் ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு விசேட உரையாற்றி இருக்கிறார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அரசாங்கத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மற்றும் தேர்தல் தொடர்பான கருத்துக்களை வெளிப்படுத்தும் வகையிலே ஜனாதிபதி இன்று அறிவிப்புகளை வெளியிடுவார் என நம்பப்படுகிறது. பாராளுமன்றம் கலைக்கப்பட்ட மறுநாளில் இருந்து 10 தொடக்கம் 17 நாட்களுக்குள் வேட்புமனு கையேற்பு நடைபெற்று 5 தொடக்கம் 7 வாரங்களுக்குள் பொது தேர்தல் நடத்தப்படும். அதன் பிரகாரம் தேர்தல் நடவடிக்கைகள் இடம்பெற உள்ளன. பொது தேர்தல் நவம்பர் 14ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில் அடுத்த நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு நவம்பர் 21ஆம் தேதி இடம்பெற உள்ளதாகவும் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தடவை அதிக பொது முகங்களை ஜனாதிபதியாகவும் பிரதமராகவும் பார்க்கக்கூடிய நிலையிலே பாராளுமன்ற உறுப்பினர்களையும் பல பொது முகங்களை பார்க்க முடியும் என்கின்ற நம்பிக்கைகள் இப்பொழுது வெளியிடப்படுகிறது. அதே நேரத்திலே இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலே வல்லாதிக்க மோதலுக்குள் நான் சிக்கிக் கொள்ளேன் என ஜனாதிபதி அனுர தெரிவித்திருக்கக்கூடிய விடயமும் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. அதாவது இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலே புவிசார் அரசியல் மோதலிலே சிக்கப்படுவதற்கு இலங்கை விரும்பவில்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற பின்னர் சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே வலுவான சுயாதீன வெளிவிவகார கொள்கை என்கின்ற அணுகுமுறைக்கான விருப்பத்தை ஜனாதிபதி அனுர வெளியிட்டுள்ளார் எனவும், தனது தலைமைத்துவத்தின் கீழ் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இலங்கையின் இரண்டு நெருங்கிய அயல் நாடுகளான சீனா மற்றும் இந்தியாவுடன் சமநிலையான உறவுகளை பேண முயலும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ள ஜனாதிபதி பல்வேறு விடயங்களை தெரிவித்திருக்கிறார். அதாவது ஒரு நாட்டோடு தன்னை இணைத்துக் கொள்ள முடியாது என்று திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். புவிசார் அரசியல் மோதலிலே நாங்கள் ஒரு பகுதியாக மாற மாட்டோம், எந்த தரப்புடனும் இணைந்து கொள்ள மாட்டோம். சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே துண்டாடப்படுவதற்கு நாங்கள் விரும்பவில்லை. இரண்டு நாடுகளும் பெருமதிமிக்க நண்பர்கள். எங்கள் அரசாங்கத்தின் கீழ் நாங்கள் அவர்களின் நெருங்கிய சகாக்களாக மாறுவதை விரும்புகிறோம். ஐரோப்பிய நாடுகளுடனும் இதேவேளை மத்திய கிழக்கு நாடுகளுடனும் ஆப்பிரிக்காவுடனும் சிறந்த உறவை பேண விரும்புகிறோம் என ஜனாதிபதி அனுர தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் முச்சந்தி முரளியினுடைய கருத்தை பார்க்கலாம். அப்ப இனி தொடர்ச்சியாக பரபரப்பு பட்டாசு வெடிக்க போது கண்டியலோ என அவர் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே ரணில் போட்டியிடார் என்கின்ற ஒரு செய்தி பார்க்கப்படுகிறது. அதாவது பொது தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்கே போட்டியிடார், தேசிய பட்டியல் ஊடாகவும் நாடாளுமன்றத்துக்கு வரமாட்டார் என ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன தெரிவித்திருக்கிறார். இதே சார்ந்து நேற்றைய தினம் ஊடக சந்திப்புகளும் இடம்பெற்றிருக்கின்றன. அந்த ஊடக சந்திப்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, நாடு இன்னலுக்குள் இருக்கின்ற போது அவர் தன்னுடைய உதவியை வழங்குவார் என்கின்ற விடயத்தை பதிவு செய்திருக்கிறார். எனவே நாடு இன்னலுக்கு வரக்கூடாது என்பதே பலருடைய அவாவாகவும் இருக்கிறது. இதே நேரத்திலே வெளிவிவகார அமைச்சராக விஜித ஹேரத் நியமனம் பெற்றிருக்கிறார். ஜனாதிபதி அனுரவால் இலங்கை வெளிவிவகார அமைச்சராக விஜித ஹேரத் நியமிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்கிறது. அதே நேரத்திலே குறிப்பாக பல்வேறு விடயங்கள் இன்றைய செய்திகளிலே பார்க்க முடிகிறது. அவற்றை நாங்கள் விரிவாக பார்த்து விடலாம். பிரதமராக ஹரணி நேற்று பதவியேற்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹரணி அமரசூரிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையிலே இலங்கை பிரதமராக நேற்று பதவியேற்றதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதுவரை 2 பெண் பிரதமர்கள் இலங்கையிலே இருந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்த வழி அல்லாமல் இவர் வேறு வழியில், அதாவது குறிப்பாக குடும்ப ஆட்சி அல்லது பாரம்பரியமான முறையிலே அவர்கள் தங்களுடைய அந்த பிரதமர் பதவிகளை கடந்த காலங்களில் வகித்திருந்தார்கள். ஸ்ரீமா அதே நேரத்தில் சந்திரிகா ஆகிய இருவரும் பிரதமராக இருந்திருந்தார்கள். இப்பொழுது ஹரணி அவர்கள் வந்திருக்கிறார்கள். இவர்கள் எந்த விதமான பின்புலமும் இல்லாமல் அவருடைய கல்வி அடிப்படையிலும் அவருடைய திறமை அடிப்படையிலும் பிரதமராக பதவியேற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதே நேரத்தில் பிரதமர் வேட்பாளர் நான் மட்டும்தான் சஜித் நேற்று தெரிவிப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. பொது தேர்தலிலே ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் நான் தான், இது கட்சி எடுத்த ஒருமித்த முடிவு, இதில் எந்த விதமான மாற்றமும் வராதென எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. மிக சாதாரணமாக எண்ணிவிட முடியாத அளவுக்கு அவரும் வாக்குகளை பெற்றிருந்த விடயங்கள் ஆச்சரியத்தை ஊட்டியிருந்தது. அதாவது அதிகளவான வாக்குகளை அவரும் பெற்றிருந்தார். அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அண்மித்த வாக்குகளை அவர் பெற்றிருக்கக்கூடிய விடயங்களை நாங்கள் பார்த்திருந்தோம் கடந்த தேர்தலிலிருந்து. வடக்கு மாகாண ஆளுநராக வேதநாயகன் இன்று பதவியேற்கிறார் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. வடக்கு மாகாண ஆளுநராக நா வேதநாயகன் இன்று முற்பகல் 10 மணிக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையிலே பதவியேற்க உள்ளார் எனவும், ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்ட பின்னர் முன்னாள் ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்டிருந்த ஆளுநர்கள் பதவி விலகியிருந்தனர். இந்த நிலையிலே புதிய ஆளுநர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் இன்று முதல் நியமனம் செய்யப்பட இருக்கிறார்கள். அதற்கு அமைவாக வடக்கு மாகாண ஆளுநராக யாழ்ப்பாண மாவட்டத்தின் முன்னாள் மாவட்ட செயலகர் நா வேதநாயகன் நியமிக்கப்பட உள்ளார். அவர் ஜனாதிபதி செயலகத்திலே இன்று முற்பகல் பதவியேற்க உள்ளார். 2019ஆம் ஆண்டு ஆட்சி மாற்றத்தை தொடர்ந்து யாழ்ப்பாண மாவட்ட செயலராக பணியாற்றி கொண்டிருந்த நா வேதநாயகன் அரசியல் பழிவாங்கலுக்கு அமைவாக இடமாற்றம் செய்யப்பட்டிருந்தார். இதையடுத்து அவர் உடனடியாகவே தனது ஓய்வை அறிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த நேரங்களிலே பத்திரிகை செய்திகளிலே நாங்கள் இது தொடர்பாக பல்வேறு விடயங்களை நாங்கள் ஆராய்ந்து பேசியிருந்தோம். அந்த விடயங்களும் இப்பொழுது ஞாபகத்துக்கு வருகிறது. குறிப்பாக இவர் எவ்வாறு அடையாளம் காணப்பட்டார் என்பதும் ஆச்சரியத்துக்குரியதாக இருக்கிறது. காரணம், புதிதாக பதவி ஏற்கின்ற போது, புதிதாக அரசியலுக்குள் வருகின்ற போது சரியானவர்களை தெரிவு செய்வதானது மிக கடினமானதாக இருக்கும். எனவே இவருடைய தெரிவும் ஒரு சிறந்த தெரிவாகவே வடக்கு மக்கள் பார்க்கிறார்கள். இதனிடத்திலே வடக்கு மாகாணத்தின் நிர்வாகங்களில் மாற்றம் என்கின்ற செய்திகளும், ரணிலின் பாணியில் நிதி அமைச்சு அனுரவின் வசம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு அடுத்த வாரம் கூடும் என்கின்ற செய்திகளும் இன்றைய உதயன் பத்திரிகையில் பார்க்கக்கூடிய செய்திகள். தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது பாராளுமன்றம் கலைக்கப்பட்டது.
ஜனாதிபதியால் வர்த்தமானி வெளியீடு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அரசியலமைப்பின் பிரகாரம் நேற்று நள்ளிரவுடன் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டது. இது தொடர்ச்சியாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கால் விசேட வர்த்தமானியாக வெளியிடப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே இலங்கையின் மூன்றாவது பெண் பிரதமராக ஹரிணி அமரசூரிய பதவி ஏற்பு என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இலங்கையின் புதிய பிரதமராக பதவியேற்றிருக்கிறார். புதிய ஜனாதிபதியாக பதவியேற்ற அனுரகுமார திசாநாயக்கவினால் இந்த புதிய நியமனம் வழங்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 2019ஆம் ஆண்டு அளவுகளிலே இவர் அனுரகுமார திசாநாயக்காவுக்காக பரப்புரைகளிலே ஈடுபட்டவர். பின்னர் அவர் தேசிய பட்டியலூடாக பாராளுமன்றத்துக்கு வந்திருந்தார். குறுகிய காலத்திலேயே பிரதமராகவும் ஆகியிருக்கிறார். ஜனாதிபதியின் தலைமையிலே புதிய அமைச்சரவை நியமனம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் அவருடைய தலைமையிலே புதிய அமைச்சரவை நேற்று நியமிக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தி தொடர்கிறது. புதிய ஆளுநர்கள் இன்று நியமனம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. நாட்டு மக்களுக்கு அனுர இன்று விசேட உரை என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. குறிப்பாக இப்பொழுது ஜனாதிபதிகளுடைய விசேட உரைகள் அதிகளவிலே நாங்கள் கேட்கக்கூடிய விடயங்களாக இருந்தது. கடந்த காலங்களிலும் கோடபாய ராஜபக்ஷ அவர்கள், அதே நேரத்தில் ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய உரைகள் அங்கே ஒளிபரப்பப்பட்டிருந்தது. ஆனால் அதிலே மக்களினுடைய ஆர்வங்கள் தொடர்பாகவும் விமர்சிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதற்கு மாறாக இன்றைய தினம் இவருடைய உரை, அதாவது புதிய ஜனாதிபதியினுடைய உரையை மக்கள் ஆர்வத்தோடு எதிர்பார்ப்பார்கள். இந்த விசேட உரை இன்று இரவு 7:30 மணி அளவிலே இடம்பெற இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மக்கள் நிச்சயமாக புதிய ஜனாதிபதி அல்லது புதிய வழியிலே வந்திருக்கக்கூடிய ஜனாதிபதி என்கின்ற முறையிலே இவருடைய நடவடிக்கைகளை உன்னிப்பாக அவதானிப்பார்கள். இந்த நடவடிக்கைகளை எதிர்காலத்திலே நாடாளுமன்ற தேர்தலிலும் பிரதிபலிக்க இருக்கிறது. நவம்பர் 14 பொது தேர்தல், அக்டோபர் 4 முதல் 11 வரை வேட்புமனு தாக்கல், நவம்பர் 21 பாராளுமன்ற கன்னி அமர்வு என்கின்ற செய்திகளும் கட்டமிடப்பட்ட செய்திகளாக தரப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த விடயம் மிக முக்கியமான விடயங்களாக இருக்கிறது. தெற்கு தன்னுடைய அரசியலை இப்பொழுது மாற்றி சரியான பாதையில் நடத்துவதாக இப்பொழுது சொல்லப்படுகின்ற நேரத்திலே வடக்கும் தன்னுடைய அரசியலை மாற்ற வேண்டிய நிர்பந்தத்துக்குள் தள்ளப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஆண்டுகள் வர இருக்கின்ற காலங்கள் மிக முக்கியமான காலங்களாக அமையும். மக்கள் சிறப்பான முறையிலே மக்களும் பொது அமைப்புகளும் பொது தலைவர்களும் சிந்திக்க வேண்டிய நேரத்திலே நாங்கள் இருக்கிறோம். வடக்கு ஆளுநராக வேதநாயகன் நியமனம், ஜனாதிபதி முன் இன்று பதவியேற்பார் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக அந்த செய்தி எல்லோருக்குமே நிச்சயமாக இருக்கும். இதுவரை தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஆளுநர்களிலே ஒரு வித்தியாசமான ஆளுநராக இவர் நிச்சயம் இருப்பார் என்கின்ற நம்பிக்கைகள் வெளியிடப்படுகிறது. நாட்டை வழிநடத்தும் ஆளுமை அனுரவிடம் உண்டு மஹிந்த தெரிவிப்பு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. இதனை தேர்தல் நேரங்களிலே தெரிவித்திருந்தால் இன்னமும் சிறப்பாக இருந்திருக்கும். அதே நேரத்திலே அமைச்சுக்கு சொந்தமான வாகனங்களை கொழும்பு காலிமுகத்திடலிலே உடனடியாக ஒப்படைக்க வேண்டும், ஜனாதிபதி அதிரடி உத்தரவு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது அமைச்சுக்கு சொந்தமான அனைத்து வாகனங்களையும் உடனடியாக ஒப்படைக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் சிறப்பான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே அந்த விடயங்கள் விரிவாக செல்வதையும் அவதானிக்க முடிகிறது. அந்த வகையிலே வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளை கடந்து உட்பக்க செய்திகளிலே புதிய அமைச்சரவையின் செயலாளர்களும் நியமனங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதிகளவானவர்கள் சிறந்த செயலாளர்களாக இருப்பார்கள் என்கின்ற நம்பிக்கைகளும் அரசியல் அவதானிகளால் இப்பொழுது வெளியிடப்பட்டு வருகிறது. புதிய அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்ற தயார் என IMF தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. இந்த IMF தொடர்பான விடயங்கள் மக்கள் சரியான முறையிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். காரணம், பெரமுன ஆட்சியில் இருந்தபோது IMF இடம் செல்லுமாறு பணித்திருக்கக்கூடிய நிலையில் அவர்கள் IMF-க்கு செல்ல பின்னடித்திருந்தார்கள். பின்னர் வேறு வழியின்றி அங்கே IMF-ஐ ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். பின்னர் அந்த IMF ஆனது ஜனாதிபதியினுடைய ஆலோசனைக்கு அமைவாகவே தொடர்ந்து ஒப்பந்தங்கள் இட்டு வருவதாக சொல்லப்பட்டு வந்தது. இப்பொழுது புதிய ஜனாதிபதியோடு அவர்கள் கைகோர்த்திருக்கிறார்கள். இந்த வகையிலே இவ்வாறு இந்த பத்திரிகைகளிலே செய்திகள் இவ்வாறு பார்க்க முடிகிறது. மொட்டு என்னை ஏமாற்றி விட்டதென முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கவலை வெளியிட்டதான செய்திகளும் பார்க்கப்படுகிறது. இதே நேரத்திலே தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது, ஜனாதிபதியின் அதிரடி உத்தரவுக்கு அமைய நள்ளிரவுடன் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டது. நவம்பர் 14ஆம் தேதி பொது தேர்தல், அடுத்த மாதம் வேட்புமனு தாக்கல். நவம்பர் 21 புதிய பாராளுமன்றத்தின் முதல் அமர்வு. இன்று இரவு வெளியானது விசேட வர்த்தமானியம். மன்னிக்கவும், நேற்று இரவு வெளியாகி இன்று நாங்கள் பத்திரிகைகளில் இந்த செய்தியை பார்க்கின்றோம். நேற்று இரவு வெளியாகி இருக்கிறது விசேட வர்த்தமானி என சொல்லப்படுவதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. நாட்டின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தரவுக்கு அமைய பாராளுமன்றம் கலைக்கப்பட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்ட அந்த செய்தி விரிவாக சொல்கிறது. ஏற்கனவே அந்த விடயம் தொடர்பாக நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். முன்பக்க செய்திகளிலே அனுரவுக்கு ஆதரவளிக்க தயார் நாமல் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை நீக்குவதற்கும் தேர்தல் முறையை மாற்றுவதற்கும் தேசிய மக்கள் சக்தி நடவடிக்கை எடுத்தால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆதரவளிக்கும் என்கின்ற ரீதியிலே அவருடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. ஆனால் தேர்தல் பரப்புரை நேரங்களிலே அவர் இதனை வேறு விதமாக தெரிவித்திருந்த விடயங்களையும் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். குறிப்பாக நிறைவேற்று அதிகாரத்தை நீக்கினால் ஆதரவு என்கின்ற செய்தி ஏனைய பத்திரிகைகளிலும் பார்க்கக்கூடிய செய்திகள். ஆனால் நிறைவேற்று அதிகாரம் நீக்கப்படாது, 13 நடைமுறைப்படுத்தப்படாது என்கின்ற விடயங்களை நாமல் ராஜபக்ஷ அவர்களால் தேர்தல் நேரத்திலே பரப்பப்பட்ட விடயங்கள். பொது தேர்தலுக்கு மொட்டு தயாராகிறது என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ் மாவட்ட முன்னாள் அரசு அதிபர் வேதநாயகன் வடக்கு ஆளுநராகிறார் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது.
அதே நேரத்திலே ஜனாதிபதி அனுரகுமார உட்பட மூவரை கொண்ட அமைச்சரவை புதிய பிரதமராக கரணி, அமைச்சராக விஜித ஹேரத் பதவியேற்பு என்கின்ற செய்திகளாக சொல்லப்பட்டு அந்த செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. அவர்களின் கீழ் எந்தெந்த அமைச்சுக்கள் இருக்கிறது என்கின்ற விவரங்களும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. பொது தேர்தலிலே ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணையோம் என சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இணைய மாட்டோம் என்பது முன்னாள் ஜனாதிபதி முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்ஷவின் கூற்றாக இருக்கிறது. அதாவது எதிர்வரும் பொது தேர்தலிலே ஐக்கிய தேசிய கட்சியின் கூட்டணியுடன் இணைய போவதில்லை என்றும் பொதுஜன பெரமுன தனியே போட்டியிடுவோம் எனவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. பொது தேர்தலிலே ரணில் போட்டியிடார் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த விடயங்கள் பார்த்த விடயங்கள். அடுத்த தேர்தலுக்கு அனைவரும் தயார், 1100 கோடி ரூபாய் தேவை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. பாராளுமன்றத்தை கலைப்பது தொடர்பான இறுதி தீர்மானம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையிலே பாராளுமன்ற தேர்தலை நடத்துவது தொடர்பிலே தேர்தல் ஆணைக்குழுவும் பாராளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெறுவது தொடர்பிலே கட்சிகளிடையேயும் விவாதங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. சஜித் உட்பட பல கட்சி கூட்டுக்கு ரணில் முயற்சி என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. அதாவது சகல எதிர்கட்சிகளையும் அழைக்குமாறும் அவர் பணித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதியாக இருக்கும்போது இலகுவாக செய்யக்கூடிய விடயங்களை செய்ய தவறுகின்ற பட்சத்திலே இவ்வாறு கடினமாக சில வேலைகளை செய்ய வேண்டியதாக இருக்கிறது. அதாவது மேலும் செய்திகளிலே ஜனாதிபதி தேர்தலிலே அதாவது ஜனாதிபதி தேர்தலின் தோல்விக்கு நானே பொறுப்பு, பிரதமர் வேட்பாளராக நானே களமிறங்குவேன், ரணிலுடன் இணைய மாட்டேன் என சஜித் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலில் ஏற்பட்ட தோல்விக்கு நானே பொறுப்பு என்ற தோல்விக்கு காரணமாக யாரையும் நோக்கி நான் விரல் நீட்டவில்லை என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். பாதுகாப்பு, நிதி உட்பட பல அமைச்சுக்கள் ஜனாதிபதியிடம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே நல்லூரை நோக்கி திலீபனின் ஊர்திப்பவனி வவுனியாவிலே நேற்று ஆரம்பம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது தியாக தீபம் திலீபனின் 37வது ஆண்டு நினைவேந்தல் நாளை. இந்த நினைவேந்தலை முன்னிட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டிலே நல்லூரை நோக்கி அவரது நினைவு சுமர்ந்த ஊர்தி பவனி நேற்று செவ்வாய்க்கிழமை காலை வவுனியா பொங்கு தமிழ் நினைவு தூபியிலிருந்து அஞ்சலி நிகழ்வுடன் ஆரம்பமாகியதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அரியநேந்திரனின் tamil மக்களுக்கான அரசியல் சேவை தொடர வேண்டும் என விக்னேஸ்வரன் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. தனது சொந்த கட்சிக்குள் இருந்த எதிர்ப்புகள், குத்துவெட்டுகள் மற்றும் தனது அரசியல் எதிர்காலத்துக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆபத்தையும் பொருட்படுத்தாமல் இந்த தேர்தலிலே மிகவும் துணிச்சலாக போட்டியிட்டு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் ஒற்றுமை ஒன்றிணைவு குறியீடாக அரியநேந்திரன் மிளிர்ந்ததை நான் வரவேற்று பாராட்டுகிறேன் என tamil மக்கள் கூட்டணியின் தலைவரும் யாழ் மாவட்ட எம்பியுமான நீதியரசர் விக்னேஸ்வரன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது.
இதே நேரத்திலே ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது பாராளுமன்றம் கலைப்பு, நவம்பர் 14 தேர்தல் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. நள்ளிரவுடன் நடைமுறைக்கு வரும் வகையிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்தை கலைத்து விசேட வர்த்தமானியை நேற்று வெளியிட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்ட அந்த செய்தி தொடர்பாக நாங்கள் விரிவாக பார்த்த விடயம் அங்கே தலைப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே பிரதமரானார் ஹரணி பார்த்த செய்தி, இந்தியா சீனா இடையே புவிசார் அரசியல் மோதலுக்குள் சிக்க விரும்பவில்லை என ஜனாதிபதி அனுர தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இலங்கை நடுநிலைமை வகிக்கின்ற நாடாகவே வெளிப்படையாக காட்டி வந்தாலும் ஏதோ ஒரு விதத்திலே ஏதோ ஒரு நாட்டுக்கு சார்பாக செயற்பட்ட சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. சரியான முறையிலே தூய்மையான நடுநிலைமை வகிக்க வேண்டும் என்பதே இப்பொழுது பலருடைய அவாவாகவும் இருக்கிறது. அதே நேரத்தில் அனுரவுடன் சேர்ந்து பணியாற்ற தயார் என சர்வதேச நாணய நிதியம் அறிவித்திருக்கிறது. செப்டம்பர் 30ஆம் தேதிக்கு முன்னர் சாதாரண தர பெறுபேறுகள் வெளிவரும் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரதமர் வேட்பாளர் நானே ஐக்கிய தேசிய கட்சியுடன் சேரமாட்டேன் சஜித் பிரேமதாசா தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. புதிய அமைச்சரவையுடன் காபந்து அரசு அமைந்தது என்கின்ற செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் 15 அமைச்சுக்களுக்கு செயலாளர்கள் நியமனம் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அவை சார்ந்த விடயங்கள் நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். நிறைவேற்று அதிகார ஒழிப்பை பெரமுன கட்சி ஆதரிக்கும் நாமல் ராஜபக்ஷ தெரிவிப்பு என்கின்ற செய்தியும், ஜனாதிபதி இன்று விசேட உரை என்கின்ற செய்தி, அதாவது இன்று புதன்கிழமை இரவு 7:30 மணிக்கு விசேட உரையாற்ற உள்ளார் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. ஊழல் அரசியல்வாதிகளுக்கு பெரமுன கட்சியில் இடமில்லை, பொது தேர்தலுக்கு தயாராம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. வடக்கு ஆளுநராக நா வேதநாயகன் என்கின்ற செய்தி கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாகவும் அமைய பெற்றிருக்கிறது. இவை இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளிலே மாகாண தேர்தலை இப்போது நடத்தி அதிகாரங்களை பகிர்வதே முக்கியம், மஹிந்த தேசப்பிரிய சுட்டிக்காட்டு என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய பத்திரிகைகளிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்த உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.